நம்மிடையே மிக சிறப்பானதொரு கருத்துரையை
நீங்க எடுத்துங்க.
டி.எம். நாயர் அவர்களுடைய அரிய வாழ்க்கை பயணத்தை பிறப்பில் தொடங்கி இறப்பு வரையிலும் ஒரு நீண்ட நெடிய வரலாற்றை மிகுந்த சுருக்கமாகவும் அதே நேரத்திலே உணர்ச்சி பொங்க பல்வேறு நிகழ்ச்சிகளை மிக குறுகிய நேரத்திலே இயன்ற அளவிற்கு ஏராளமாக செய்திகளை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலில் நம்முடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வதோடு, ஐயா அவர்கள் ஒரு பேராசிரியர் என்ற நிலையிலும் ஆய்வாளர் என்ற நிலையிலும் அதே நேரத்திலே ஒரு இன உணர்வு பொங்க மிகச் சிறப்பானதொரு தலைப்பை எடுத்து காலத்தின் அவசியம் கருதி தந்திருக்கிறார்கள். அந்த டி.எம். நாயர் அவர்கள் மறைந்த போது இங்கே திருவல்லிக்கேணியிலே மாம்பழத்திலே இனிப்பு வழங்கப்பட்டதையும் எடுத்துச் சொன்னார்கள். அதேபோல் லண்டன் மாநகரிலே அவர் அங்கு மறைந்த போது மிக பிரமாண்டமான இரங்கல் பேரணி நிகழ்வு நடைபெற்ற போது இந்தியாவிலிருந்தும் பார்ப்பனர்கள் சென்றார்கள். இவருக்கு நேர் எதிராக அந்த கொள்கைக்கு எதிராக சென்றவர்கள் ஒரு நாகரிகத்திற்காக கூட இங்கிருந்து வந்து மறைந்து போன நம்முடைய டி.எம். நாயர் அவர்களுக்கு மரியாதை செய்யவில்லை. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவும் இல்லை. இங்கே இனிப்பு சாப்பிட்டதை போல அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தான் அங்கிருந்தார்கள். அந்த அளவிற்கு பார்ப்பனர்கள் எவ்வளவு பெரிய எதிரான கருத்தும் எந்த அளவிற்கு மனித நேயத்திற்கு எதிரான நிலையை உடையவர் என்பதற்கு இதைவிட சான்று தேவையில்லை. மறைந்த பிறகு கூட, இறந்த பிறகு கூட தன்னுடைய வெறித்தனத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், காட்டிக் கொண்டார்கள். அந்த வரலாறை எல்லாம் சிறப்பாக சொன்னார்கள். தந்தை பெரியார் டி.எம். நாயர் அவர்கள் மறைவின் போது சொன்னார், நாயர் பெருமான் என டி.எம். நாயர் அவர்களை டி.எம். நாயர் பெருமான் என ஐயா அவர்கள் சொன்னார். அது மட்டுமல்ல, அவரை லெனின் என, திராவிட லெனின் என சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் மிக பெரிய அளவிற்கு கலங்கிய இறப்பு என்பது ஒன்று PM Nair அவருடைய மறைவு, இன்னொன்று சரியேட்டி பன்னீர்செல்வம் அவருடைய மறைவு. இந்த ரெண்டு மறைவும், அதற்கு அடுத்து பேரறிஞர் அண்ணா அவருடைய மறைவும் ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதற்கும் எந்த நிலையிலும் கவலையும் எந்த நிலையிலும் கலங்காத பெரியாரை கலங்க செய்தது, கண்ணீர் வடிக்க செய்தது என்று சொன்னால், ஐயா அவருடைய வாழ்வினையர் நாகம்மையார் மறைந்த போதும் ஐயா கவலைப்படவில்லை, மகள் மறைந்த போதும் கவலைப்படவில்லை. ஆனால் இவர்கள் மறைந்த போதுதான் கலங்காத பெரியார் கலங்கினார், மிகப்பெரிய அளவிற்கு துயரமடைந்தார். அதில் TM Nair நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இனத்தினுடைய லெனின் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, நம்முடைய TM Nair பெருமான் என சொன்னார். அந்த TM Nair அவருடைய பேச்சு ஐயா அவர்கள் சொன்னது போல இங்கே மிகச் சிறப்பாக சென்னையிலே ஸ்பெர்டன் சாலை பேச்சு என்கின்ற அந்த பேச்சு எடின்பர்க்கிலே பேசப்பட்ட பேச்சு என்கின்ற அந்த சிறப்பை விட மிக பிரம்மாண்டமான அந்த வரலாற்று சொற்பொழிவு தான் ஸ்பெர்டன் சாலையில் நம்முடைய TM Nair அவர்களுடைய பேச்சு என்பதும், அப்படிப்பட்ட நாயர் அவர்கள் TM Nair அவர்களுடைய அந்த நினைவு என்பது நமக்கெல்லாம் வாழ்க்கை பாதை. அவரை பின்பற்றுவோம், அவரை போற்றுவோம், அவர் வழி நடப்போம். அவரை நம் கண்முன் காட்டிய ஐயா திவாகர் அவர்களுக்கு, நம்முடைய டாக்டர் ஐயா திவாகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.